வணக்கம் மக்களே, நான் உங்கள் Neela family channel வெண்ணிலா பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு நண்பர்கள். அதில் ஒருவருடைய பெயர் வந்து தற்பெருமை, இன்னொரு நண்பருடைய பெயர் வந்து தன்மானம். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் திருமண வயது வந்துடுது. வீட்டில் பெண் பார்க்கும் படலம் நடக்குது, பார்த்துட்ருக்காங்க. அதில் இந்த தற்பெருமை இருக்கிறார் பார்த்தீங்களா, அவருக்கு சீக்கிரம் பொண்ணு அமைஞ்சிருது, திருமணமும் நடந்துருது. திருமணத்துக்கு அப்புறம் அவருக்கு அடுத்தடுத்து குழந்தைகளும் பிறக்கிறாங்க. அவங்களோட வாழ்க்கை அப்படி போயிட்டுருக்கு. இந்த தன்மானம் இருக்கிறார் பார்த்தீங்களா, அவருக்கு வந்து பெண்ணே அமைய மாட்டேங்குது. எங்கே போய் பார்த்தாலும் பெண் அமைய மாட்டேங்குது. என்ன காரணம்னு தெரியலையே, பொண்ணு அமைய மாட்டேங்குதுன்ட்டு அவர் அப்படியே அது போயிட்டுருக்கிறாரு. அந்த இடையில இந்த தற்பெருமை இருக்கிறார் பார்த்தீங்களா, அவருக்கு ரெண்டு குழந்தைங்க ஆகி அவங்க பள்ளி பருவம் கூட அந்த குழந்தைங்க பள்ளி பருவம் போகிற அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. பள்ளி போகிற அளவுக்கு. அவர் அந்த தன்மானம் இருக்கிறாருங்களா, அவரும் இவரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, போகிறது வர்றது பேசிக்கிறது அது மாதிரிலாம் இருக்கிறாங்க. இடையில இந்த தற்பெருமையுடைய பழக்க வழக்கங்கள் மாறுறதை அவர் கவனிக்கிறாரு. சரியாக மனைவி கிட்ட பேசுறதில்ல, வீட்டுக்கு போகிறதில்ல, ஃப்ரெண்டு அங்கே இங்கேன்னு அப்படி ஜாலியாக சுற்றுறத இவரை கவனிக்கிறாரு. அப்புறம் அவர் ஒரு நாள் கேட்குறாரு, ஏன்பா நீ இப்படி வீடு போகாமல் வெளியில் எல்லா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு அங்கே இங்கே சுற்றிட்டு இருக்கிற, கொஞ்சம் பழக்க வழக்கமும் வேறு மாதிரி இருக்குது, ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லி இந்த தன்மானம் வந்து தற்பெருமையை பார்த்து கேட்குறாரு. அப்புறம் அந்த தன்மானம் அந்த தற்பெருமை என்னங்கிறாருன்னா, போடா வாழ்க்கையே வெறுத்து போச்சு, கல்யாணம் ஆனப்போ இருந்த மாதிரி இல்லை, நான் ஏன் தான் கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப சலிச்சுக்கிறாரு. இல்லையேடா, நான் உன்னை கவனிச்சுட்டு தானே இருக்கேன், நீ வந்து உன் குடும்பத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு நீ வேறு வழியில் எங்கேயோ போகிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி அவர் தன்மானம் கேட்குறாரு தற்பெருமையை பார்த்து. ஆமாம், திருமணத்தப்போ என் மனைவி அழகாக இருந்தா, இப்போ அவள் அழகாக இல்லை, எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, அதனால் நான் எனக்கு அழகாக இருக்கிற பெண்களோட தான் நாட்டம் அப்படின்னு சொல்லி அவர் அந்த தன்மானத்துக்கிட்ட இந்த தற்பெருமை சொல்லிடுறாரு. அப்போ அவர் வந்து, அப்போ உன் மனைவி திருமணத்தப்போ அழகாக தானே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி தன்மானம் தற்பெருமையை பார்த்து கேட்குறாரு. ஆமாம், அழகாக தான் இருந்தா, ஆனால் இப்போ வந்து அழகாக இல்லை அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள இந்த வாக்குவாதம் ஆகும்போது, சரி விட்றா, அதை விட்டுட்டு நம்ம அடுத்த பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே வேறு மாதிரி பேசிட்டு அவங்க போயிடுறாங்க. அந்த நாள் அந்த அப்படி கலந்துருது. அடுத்து அவருக்கு வந்து தன்மானத்துக்கு வந்து ஒரு அலைன்ஸ் வருது. அவங்களுக்கு ஒரு பொண்ணு பார்த்து திருமணம் நிச்சயிக்கிற அளவுக்கு போகுது. அந்த பொண்ணு வந்து அழகு கிடையாது, வசதி கிடையாது, எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
அந்த பொண்ணு சரி நம்மளுக்கு ஏஜ் ஆகிட்டே போகுது, நம்ம திருமணம் பண்ணிக்கணும், அவருக்கு கிடைச்ச ஒரே பொண்ணு அது, அதையும் தட்டி கழிக்காமல் அந்த தன்மானம் அவரை சரின்னு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிக்கிறாரு. கல்யாணம் ஆயிடுது. அவங்க பொண்ணு, அந்த பொண்ணை வந்து இந்த தற்பெருமை இருக்கிறார் இல்லைங்களா, இந்த பொண்ணை பார்த்தோன்னே முகம் சுளிச்சிட்டு சரி ஃப்ரெண்டு கிடச்சது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சரின்ட்டு எதுவும் பேசலை. அப்புறம் இந்த திருமணமெல்லாம் நடந்து முடிஞ்சு அவங்களுடைய எல்லா இதுவும் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் அவர் வந்து எப்பவும் போல் ஃப்ரெண்ட்ஸை சந்திச்சுக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. அப்போ அந்த பேசிகிட்டு இருக்கிற போது இந்த தன்மானத்தோடைய மனைவி வந்து ஒரு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணும்போது இந்த தன்மானம் வந்து அவங்க வந்து என்னம்மா இங்கே என்ன இப்போ சொல்லுமா அப்படின்னு சொல்லி மரியாதையாக பேசுகிறாரு. அது வந்து இந்த தற்பெருமை கவனிக்கிறாரு பேசிகிட்டு இருக்கிறத. எப்போ வருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்துடுறேம்மா, இதான் பக்கத்தில் தான் இருக்கேன், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த தன்மானம் வந்து தன் மனைவிக்கு மதிப்பு கொடுக்குறதையும் மதிப்போடு நடத்துகிறதையும் அவர் அதை கவனிக்கிறார். பேசி முடிச்சுட்டு அவங்க ஃபோனை வச்சதுக்கப்புறம், என்னடா உன் மனைவிக்கு நீ ரொம்ப மரியாதை கொடுத்து பேசுவ போல அப்படின்னு சொல்லி தற்பெருமை தன்மானத்தை பற்றி கேட்குறாரு. கேட்கும்போது, ஆமாண்டா நீ வா எங்கள் வீட்டுக்கு வா, ஒரு நாள் சாப்பிட்டு வரலாம் வா நான் அப்படின்னு சொல்லி, சரி வா வீட்டுக்கு போகலாம், சாப்பிட்டு அந்த டீ காபி இது குடிச்சிட்டு போகலாம் வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. வீட்டுக்கு போனோடனே அந்த தன்மானத்தோட மனைவியை பார்த்து இவர் அசந்து போயிடுறாரு. எதனாலன்னா அவருடைய மனைவி திருமணத்தப்ப இருந்த மாதிரி இல்லை, நல்லா அழகாக இருக்காங்க, நல்லா குடும்ப பாங்கான பெண்ணாக, கண்ணுக்கு லட்சணமாக, ஒரு மனநிறைவாக பார்த்தா மனநிறைவாக இருக்கிறாங்க. அவங்க போயிட்டு டீ குடிச்சிட்டு சரிப்பா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு தற்பெருமை வெளியே வரவும் தன்மானமும் சரி நானும் வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மனைவி கிட்ட இருமா நான் வந்துடுறேன், என் ஃப்ரெண்டை அதை வெளியே தாட்டி விட்டு வரேன், அனுப்பிச்சி விட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வெளியில் வர்றாங்க. வெளியில் வந்தோடனே கேட்குறாரு இந்த தற்பெருமை தன்மானத்தை பார்த்து கேட்குறாரு, ஏண்டா உன் மனைவி திருமணத்தப்ப அழகாவே இல்லை, அவ்வளோ சுத்தமாகவே அழகில்லை, சரி பெண்ணே கிடைக்கல, அதனால் இந்த கிடைச்ச ஒரே பொண்ணு போதும்னு சொல்லி நீ திருமணம் பண்ணிக்கிட்ட, இப்போ எப்படிடா இவங்க இவ்வளோ நல்லா இருக்காங்க பார்க்குறதுக்கு அப்படின்னு கேட்கும்போது தன்மானம் சொல்கிறாரு, இல்லை எல்லாமே அழகு அழகில்லைங்கிறது நம்மளுடைய கையில் தாண்டா இருக்குது. நம்ம கையில் இருக்கிற நம்மளுக்குன்னு சொந்தமாக இருக்கிற அந்த பொருளை, அந்த நம்மளுடைய சொந்த உடைமையை வந்து நாம் நல்லபடியாக கவனித்து மெருகேற்றி வச்சுக்கிட்டோன்னா அது நம்மளுக்கானது, நம்ம கண்ணுக்கு அழகாக தெரியும். ஆனால் நீ போயிட்டுருக்கிற வழி தவறு, நீ போயிட்டுருக்கிற வழி தவறு. உன் மனைவி திருமணத்தப்ப அழகாகத்தான் இருந்தாங்க. நீ சரியாக வீடுக்கு போகிறதில்ல, அவங்களுக்கு தேவையான செய்யறதில்ல, இந்த குழந்தைகளை கண்டுக்கிறதில்ல. நீ வெளியில் அழகு, நீ ஈஸியாக தவறான வழியில் போகிறத பார்க்குற, நான் கடினமாக நல்ல வழியில் போகணும்னு பார்க்குறேன்டா, அவ்வளோதான் வித்தியாசம் அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் அவ அந்த தற்பெருமை திருந்தின பாடு இல்லை. ஆனால் ஓ இப்படியும் நீ வந்து உன் வெளியே சந்தோஷத்துக்காக வேஸ்ட்டாக செலவு பண்ணுறத நான் என் மனைவிக்காக நான் செலவு பண்ணி என் மனைவியை அழகுபடுத்தி நான் என் மனைவியை கௌரவப்படுத்தி என் கண்ணுக்கு மட்டுமே அழகாக தெரிகிற மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரியுது மக்களே? தற்பெருமை, தன்னை புகழ்கிறாங்க அவங்க, நான் அவங்களுக்கு தேவைக்காக 1000 புகழ்ச்சி செய்வாங்க. அதுக்காக தற்பெருமைக்கோ அல்லது புகழ்ச்சிக்கோ அடிமையாகக்கூடாது. நம்மளுடைய தன்மானத்தை எதுக்காகவும் விட்டே கொடுக்கக்கூடாது. அது எப்பேற்பட்ட ஒரு முக்கியமான விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு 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 கேவலம் ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்காக ஒரு அடுத்த பெண்ணோ மேலே நாட்டம் வந்துட்டு தன் மனைவியை கவனிக்காமல், குழந்தையை கவனிக்காமல் அடுத்த பெண்ணு மேலே கவனம் செலுத்துறதை விட கையில் இருக்கிறதையே அழகுபடுத்தி தன் மனைவிக்கு கௌரவத்தை கொடுத்து நடத்துறது நல்லதா? இல்லது அடுத்தவங்கள பேச்சு நம்ம மனைவி சரியில்லை, நம்ம அழகா இல்லை, உடனே தூக்கி வீசி எறிஞ்சிட்டு நம்ம அடுத்த பெண்ணை தேடி போகிறது அது அழகா? நீங்களே சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.